Mahanadhi சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல கங்கா காவேரியை தனியா கூட்டிக்கிட்டு வந்து அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ இதுக்கப்புறம் nivin கிட்ட பேசவே பேசாத அப்படிங்கிற மாதிரி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே டைம்ல இந்த சைக்கோ யமுனா வந்து காவேரியோட போனை தனக்கே அது காவேரிக்கே தெரியாம எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. வந்து நிவீனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் தன்னோட ஃபோன்ல இருந்து தான் நிவீனுக்கு யமுனா ஃபோன் பண்ணுது. ஆனா nivin வந்து நம்பரையே பிளாக் பண்ணிடுறாப்ல. ஆனா காவேரி ஃபோன்ல இருந்து பண்ணும்போது உடனே ஃபோனை அட்டன் பண்ணிடுறாப்ல. இந்த யமுனாவுக்கு இன்னும் கோபம் அதிகமாக தான் ஆகுது. என் ஃபோன்ல இருந்து ஃபோன் பண்ணா நம்பரை பிளாக் பண்ற, காவேரி ஃபோன்ல இருந்து ஃபோன் பண்ணா உடனே அட்டன் பண்றியா அப்படின்னு இன்னும் கோவத்துல தான் இருக்கிறாங்க. காவேரி ஃபோனை தேடி தேடி பார்த்துட்டு கண்டிப்பா யமுனா தான் எடுத்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கிட்ட இருந்து வந்து போனை புடுங்கின உடனே நம்ம nivin திருப்பி காவேரிக்கு ஃபோன் பண்றாப்ல. பாரு பாரு உனக்குன்னா nivin உடனே ஃபோன் பண்றான் ஆ அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மேல இந்த யமுனா வந்து இன்னும் கோபத்திலேயே தான் இருந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியவே இல்லை. ஆக மொத்தத்துல வந்து எல்லாரோட லைஃபையும் இந்த யமுனா ஸ்பாயில் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. நம்ம காவேரி அங்கிருந்து போனை பிடுங்கிட்டு கோவமா அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த நேரம் பார்த்து கரெக்டா குமரனும் கங்காவும் அந்த இடத்துக்கு வராங்க. இப்ப கங்கா எல்லா விஷயத்தையுமே குமரன் கிட்டையும் சொல்லிடுறாங்க. ஆனா நம்ம கங்காவுக்கே பாதி விஷயம் தானே தெரிய வரும். ஸோ யமுனாவும் யமுனா வந்து நிவீனை விரும்புறா அப்படிங்கிற விஷயம் மட்டும்தான் வந்து இப்பொழுதுக்கு தெரிஞ்சிருக்கு. நம்ம nivin காவேரிக்காக தான் இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிறாப்ல அப்படிங்கிற விஷயத்த சொல்லவே இல்லை இல்லையா? ஸோ பாதி உண்மைதான் இப்ப குமரனுக்கு தெரியும். நான் nivin கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாப்ல. ஸோ அது நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. இந்த பக்கம் நம்ம தாத்தாவும் விஜயும் காவேரியை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம விஜய் வந்து காவேரிக்காக பர்த்டேவுக்காக ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் கொடுக்க போறாரு. அது அந்த வீடு தான் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இங்க நாளைய எபிசோட்ல யமுனா வேறையா கா நம்ம விஜய் கிட்ட போய் பேச போகுது. என்னத்த பேச போகுதுன்னு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம்.